திரு MS Viswanathan அவர்கள் ஒரு திரைப்படத்திற்கான பின்னணி சேர்ப்பு வேலைகளை முடித்துவிட்டு தனது வீட்டிற்கு வந்து இரவு ஒரு 10 மணிக்கு படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு விடியற்கால ஒரு 5:30 மணி 6 மணி இருக்கும். MS Viswanathan அவர்களுக்கு ஃபோன் வருகிறது. எங்கிருந்து? கவிஞர் கண்ணதாசன் வீட்டிலிருந்து ஒரு ஃபோன் வருகிறது. கவிஞர் கண்ணதாசன் இறந்து விட்டார் என்ற செய்தி தான் அந்த டெலிஃபோன் கால். இந்த செய்தியை கேட்ட உடனே MS Viswanathan அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னடா 2 நாள் முன்னாடி தானே நம்ம வந்து கவிஞரோட உட்காந்து ஒரு கம்போசிங் பண்ணோம், இப்போ இறந்து விட்டார்னு சொல்கிறாங்களே, என்ன விதியின் கொடுமை, இறைவானி என்ன இப்படி பண்ணிட்டே என்று வீட்டிலேயே ஆரம்பித்து விட்டார். உடனே அன்றைய தினம் வந்த காலையில் வந்த paper, Dinathanthi, Dinamani, Hindu, Indian Express எல்லா பேப்பரையும் பார்க்கிறார். எந்த பேப்பரிலும் கவிஞர் இறந்து விட்டார் என்ற செய்தி வரவில்லை. அப்படின்னா என்ன? அப்போ எப்படி நமக்கு நியூஸ் வந்தது, யார் நம்மளுக்கு ஃபோன் பண்ணா என்று பார்க்கிறார். ஆனால் ஃபோன் வந்ததோ உண்மை, வந்த இடமோ கவிஞர் வீட்டிலேருந்து. அப்போ இதை நம்புவதா நம்பாமல் இருப்பதா என்று தெரியவில்லை. அழுது கொண்டே காரில் கண்ணதாசன் வீட்டாருக்கு செல்கிறார். அங்கே இவருக்கு முன்னாலேயே இயக்குனர் ஸ்ரீதர், CV Rajendran மற்றும் கவிஞருக்கு, அதாவது கண்ணதாசனுக்கு வேண்டிய சிலர் ஒரு 7-8 பேர் அங்கே இருக்கிறார்கள். MS Viswanathan அங்கே போய் இறங்கியதும் உடனே எல்லோருமே MS Viswanathan அருகிலே வந்து அவரை கட்டிக்கொண்டு, விஸ்வநாதன் சார், என்ன சார் இப்படி ஆயிடுத்து, கவிஞர் போயிட்டாரே, என்ன சார்? விஸ்வநாதனும் அழுகி அடக்க முடியாமல் நேராக கண்ணதாசன் படுத்து கொண்டிருக்கிறார் இல்லையா, அங்கே போய் அவர் மீது விழுந்து அழுகிறார். கவிஞரை, என்ன கவிஞரை அப்படி பண்ணிட்டீங்க, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே கவிஞரை, நீங்கள் அப்படி செய்யலாமா? நீங்கள் என்னையெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்கணும், நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் மட்டும் எப்படி கவிஞரே உயிரோடு இருப்பேன், நீங்கள் போயிருக்கக்கூடாது, என்னையும் அழைத்து கொண்டு தான் போயிருக்க வேண்டும். கவிஞரை, நீங்கள் இல்லாமல் இனிமேல் நான் எந்த திரைப்படத்திற்கும் இசை அமைக்க மாட்டேன், இது சத்தியம் என்று முடிக்கவில்லை. தன் தலையில் கை வைத்து சத்தியம் செய்ய போகும்போது MS Viswanathan கையை ஒரு கை பிடிக்கிறது. விஸ்வநாதா, என்ன பண்ணுற நீ அப்படின்னு. இந்த குரல் கவிஞரின் குரல் மாதிரி இருக்கிறது, நம் கையை பிடிப்பது யார் என்று பார்த்தால் கவிஞர் கண்ணதாசன் சிரித்து கொண்டே தூக்கத்திலிருந்து எழுந்து வருகிறார். கையை பிடித்தபடி, கவிஞரை, என்ன கவிஞரங்கிற? இல்லடா விஸ்வநாதா, நான் இறந்து விட்டால் என்னுடன் என்னை பார்ப்பதற்கு யார் யார் வந்திருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டும், உண்மையாக என் மீது அன்பு வைத்தவர்கள்லாம் யார் யார் என்று தெரிய வேண்டும் என்பதற்காக தான் இப்படி இறந்த மாரி நடித்து நானே உங்களுக்கு வேறு குரலில் ஃபோன் பண்ணி கண்ணதாசன் இறந்து விட்டார்னு எல்லாரையும் நான் வர சொன்னேன். இப்போ நீங்கள் இத்தனை பேர் வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு MS விஸ்வநாதனுக்கு வந்து திருப்பி அழறதா சிரிக்கிறதானே ஒன்றும் புரியல. கவிஞரை, என்ன கவிஞரை நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது கவிஞரை, நாங்கள்லாம் எப்படி தவிச்சு போட்டோம் தெரியுமா, நீங்கள் இறந்து விட்டேன் என்று நீங்கள் வரவே கூடாது, நீங்கள் சாகா வரம் பெற்றோர், நீங்கள் இறக்கவே கூடாது என்று திருப்பியும் கண்ணதாசன் மற்றும் எல்லோருக்குமே சந்தோஷம். MS Viswanathan அனைவருமே சந்தோஷப்பட்டனர். இதுதான் கண்ணதாசன். சமயத்தில் குழந்தை மாதிரி என்னத்தானே விளையாடிடுவார், ஏடா கூடமாக தான் பண்ணுவார், அப்புறம் அது நல்லதாகவே இருக்கும். இதுதான் கண்ணதாசனின் பழக்கம். இதேபோல் வேறொரு சம்பவமும் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.